Okay, okay. Sajan வாங்க. இரவு நமஸ்காரம் சிஸ்டர் சொல்கிறாங்க. இரவு நமஸ்காரம் சஜன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இரவு டிஃபன் முடிந்து விட்டதா? சாப்பிட்டாச்சு இட்லி. நீங்கள் சாப்பிட்டீங்களா சஜன் தம்பி? வீட்டில் அனைவரும் நலமா சிஸ்டர்? அனைவரும் நல்லா இருக்காங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இங்கு சூடான தோசை, அப்புறம் இங்கு சூடான இட்லி. இங்கு அனைவரும் நலம். மகிழ்ச்சி மகிழ்ச்சி. லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும் அனைத்து உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாரத்தில் 7 நாட்களும் வேலைதானா? விடுமுறை இல்லையா? வாரத்தில் அதாவது எப்படி சொல்றது? விடுமுறை என்பது நம்மளா எடுத்துக்கிறது. 7 நாளுமே நம்ம 3 வேளையும் சாப்பிடுகிறோம். அதற்கான உழைப்பு தான். 7 நாளும் வேலைதான்ப்பா. 7 நாளும் வேலை தான் சஜன் குட்டி. சஜன் அண்ணாவா தம்பியான்னு தெரியல, ஏதோ கூப்பிட்டுட்டேன். 7 நாளும் வேலைதான். என்ன செய்வது? இந்த இடத்துல நெட்டு சுத்துது. ஓனரும் நீங்களே, தொழிலாளரும் நீங்களே தான். கண்டிப்பா தொழிலாளியாக இருந்துதான் முதலாளியாக மாற வேண்டும். <laughs> உண்மைதானே?